ஐயா, இப்போ ஒரு ஆன்மா வந்து இப்போ சா இறக்க போகுது, அதாவது உடலை விட்டு பிரிய போகுது.
ஆ சரி,
அது அந்த அந்த ஆன்மா நம்மளோட உடம்பை விட்டு எந்த வழியாக பிரியும்?
ஒம்பது நவதுவார வழியாக பிரியும்.
ஆ, அது எப்படி? ஒன்றும் புரியலைங்க, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யா.
ஒம்பது நவதுவாரம் இருக்குது இல்லையா?
ஆ
மெய், க கண்ணு, மூக்கு, வாய், இப்படி இது அஞ்சு இருக்குது இல்லையா?
ஆ ஆ ஆ
ஆசனம், இப்படி ஒம்பது துவாரங்கள் இருக்குது நமக்கு.
ஆ சரிங்க.
இந்த ஒம்பது துவார வழியாக அஞ்ஞானிகளுக்காக உயிர் பிரியும்.
ம்
ஞானிக்கு மூன்று இடத்துல உயிர் பிரியும்.
ம்
ஒன்று சுழுமுனையில் உயிர் போகும், இன்னொன்றுக்கு உச்சியில் போகும், இன்னொன்று பிடரியில் போகும்
ம் ம் ஆ
இல்லையா? அவனுக்கு ஞானிக்கு மட்டும்தான் இந்த இடத்துல உயிர் பிரியும்.
ம்.
அஞ்ஞானிக்கெல்லாம் ஒம்பது துவார வழியாக தான் உயிர் பிரியும்.
ஓ, ஒம்பது துவாரத்துலேயும் ஒரு மொத்தமாக உயிர் பிரிஞ்சிடும்.
ஆமாம், ஏதாவது ஒன்றில் போயிடும்.
ஏதாவது ஒன்றில் தான் போகும்.
சில பேர் உயிர் போகும்போது பார்த்தா மோஷன் போயிட்டுருக்கும்.
ஆமாங்கய்யா.
சில பேர் உயிர் போகும்போது பார்த்தா விந்து வெளியே இருக்கும் இல்லையா?
உயிர் ஆமாம் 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 ஆமாங்கய்யா. ஆமாம் ஆமாம் உண்மை.
அப்போது அது எந்தெந்த வழியாக போச்சோ அந்தந்த வழியில் அது செயலை காட்டிட்டு போயிடும்.
ஓ, அதெல்லாம் அது போனதுக்கு அறிகுறி.
ஆமாம், சில பேருக்கு மூக்கில் ரத்தம் வந்துடும் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்கய்யா.
இதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன கேட்டுன்னுக்கிறேன்?
இல்லைங்கய்யா, இதெல்லாம் தெரியும்.
ஆ,
ஆனால் இது இதனால தான் போச்சுன்னு தெரியாது இல்லைங்கய்யா. இந்த ஆன்மா வந்து இதில் போச்சுன்னு தெரியாது இல்லைங்க.
அது போகிறது அம்மா வயிற்றுலேருந்து எப்படி ஒச்சிக்கின்னு இந்த பூலோகத்துக்கு வந்ததோ அதே மாதிரி இந்த உடல்லேருந்து போகும்போது அது எந்த வழியாக ஒச்சிக்கின்னு போதோ அந்த இடம்லாம் வழியெல்லாம் பாதிக்கும்.
ஆ ஆத்மனுக்கையா.
சொல்லுப்பா.
ஐயா, கோயிலில் சிலைகள், அதாவது முருகன் இருக்குது, பிள்ளையார் இருக்குது, திருப்பதி இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்குது, நான் அந்த நவ கிரகங்கள் இருக்குது, இவ்வளோ சிலைகள் இருக்குங்கய்யா.
ஆ சரி. ஆமாம்,
இந்த எல்லா தெய்வங்களையும் கருப்பாக, அதாவது இருட்டாக ஏங்க உருவாக்குறாங்க? அந்த இருட்டுக்கு என்னங்க விளக்கம்?
கடவுள்ன்றது உன்னால் காண முடியாத பொருள் அது. அப்போது அந்த கடவுளை காணணுன்னா நீ என்ன பண்ணணுன்னா நீ ஒளியாக மாறணும். நீ ஒளியாக மாறினா உன்னுடைய ஒளியினுடைய வெளிச்சத்தில் இறைவனை நீ பார்க்கலாம். ஆனால் ஊரெல்லாம் ஒரு கோவில் இருக்கும், மூலஸ்தானம் இருட்டாக இருக்கும்.
ம்
ஆனால் ஊரெல்லாம் போக்கஸ் கட்டுவான். மூலஸ்தானத்தில் ஒரு போக்கஸ் போட தெரியாது அவனுக்கு?
ம்
தெரியும். கடவுளை அப்படி வெளிச்சம் போட்டு காட்டுறதில்லை.
ம்
கடவுள்ன்றது ஒரு மறைப்பொருள்.
ம்.
அந்த மறைப்பொருளை நீ தேடணுன்னா உன்னை நீ ஒளியாக மாற்றிக்கணும். அதுக்கு தான் கற்பூரம் கொளுத்தி காட்டி பார்க்கறது.
ம்.
கற்பூரம் கொட்டி கொளுத்தி அதனுடைய வெளிச்சத்தில் அதனுடைய முகத்தை க பார்க்கறது.
கொளுத்தி காட்டு.
அப்போது நீ வந்து ஒளி வடிவாக மாறினேன்னா இறைவனை நீ பார்க்கலாம். நீ மனித வடிவாக இருக்கிற வரைக்கும் இறைவனை நீ பார்க்க முடியாது. அந்த ஒளி வடிவாக மாறுறதுக்கு தான் இந்த யோகம் ஞானம்னு வச்சுருக்குது. ஆனால் அதில் இவனுடைய ஆசையால் அதில் பயணம் பண்ண முடியல.
ம்.
ஏன்னா கடவுள் வழிபாடுன்றது நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ரொம்ப அசிங்கமான பாதை இது, இழிவான பாதை.
ம்.
அப்படி போனால் மான இனம் இல்லாத பாதை. அப்படி போனால்தான், பகுட்டாக போனீன்னாக்கா கடவுளை பார்க்க முடியாது. அதனால தான் சொன்னான், மானாபி மானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்க. உனக்கு மான இனம் அடுத்தவன் பார்க்குறான்னா, அடுத்தவன் பேசுகிறான்னா, அடுத்தவன் நம்மளை புகழறானான்னு நீ நினச்சிட்டீன்னா கடவுள் உன்னை பார்க்க மாட்டான், நீயும் கடவுளை பார்க்க முடியாது. யார் என்ன பண்ணுறான்னு நீ உலகத்தை பற்றியே பார்க்கக்கூடாது. பார்க்காம நீ மான இனம் உன்னை பற்றி யார் யார் என்ன சொல்கிறான்னு யோசிக்காமல் பயணம் பண்ணினா நீ இறைவனை பார்க்கலான்னா. அதனால் இருளில் வச்சுக்கிறதுக்கு காரணம் நீ ஒளியாக மாறணும். மாறினீன்னா நீ இறைவனை பார்க்க முடியும் அப்படின்றது தான் இருளில் வச்சுக்குது. ஏன்னா கடவுளே இருளில் தான் இருக்கிறார்.
ம்.
இங்கே லைட்டு போட்டு போக்கஸ் போட்டு காட்டுறது இல்லை கடவுள். அதெல்லாம் சிலைங்களை காட்டலாம், கடவுளை அப்படி காட்ட முடியாது.
ம்.
உண்மையான கடவுளை பார்க்கணுன்னா இருளில் தான் இருக்கிறார். அதனால தான் சொன்னான், இருள் ஒளியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன், அருவுருவாய் வந்ததுவே சிவசக்தியின் வடிவமாகும். ரெண்டாக தாண்டா வந்ததுங்க அப்படின்னு. அந்த ரெண்டாக இருந்தால் தாண்டா இங்கே இயக்கம் நடக்கணும். அதனால் கடவுள்ன்றது ஒளியாக நீ மாறம் மாறணும், மனிதன் ஒளியாக மாறணும். அப்போ ஒளியாக மாறணும்னா எப்படி மாறுவான் இவன்? இவன் உடலுக்குள்ளே இருக்கிற ஆன்மா ஒளியாக இருக்குது, மனம் இருளாகுது. இந்த இருள் நீங்கினால் ஒளியால் கடவுளை பார்க்கலாம். இதுதான் பொருள் அதுக்கு.
வந்து பிள்ளைகளுக்கு, அதாவது பிள்ளை பிறந்தோன்னே எல்லாம் படிப்பு, பாடம், கல்வி எல்லாம், சொத்து, அதை எப்படி சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும் எல்லாம் சொல்லித் தராங்க.
ஆ சரி.
ஆனால் ஆன்மீகத்தில் ஏங்க இழுத்து வராமல் இருக்காங்க?
ஆ
அது அது
இதுதான் பெற்றவங்களே பிள்ளைங்களை கெடுக்கிறதுக்கு வழி அது.
காமிக்காமல் இருக்கிறாங்க. ம்.
இப்போ எங்கள் பசங்க இருக்கிறாங்க, சின்ன பசங்களாக இருக்கும்போதும் சரி, இப்போ கல்யாணம் காட்சி ஆகி போய் அவங்களுக்கு பெரிய பெரிய பசங்கள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ கூட வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது என்ன சொல்லுவேன்னா, ஆசீர்வாதம் பண்ணுவேன்னா, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன்.
ம். ம். ம்.
ஆண்டவா உன் அருளால் நல்ல அறிவை கொடு, நல்லவனாக வாழறதுக்கு வழிவகுத்து கொடு, இதை தான் நான் ஆசீர்வாதம் பண்ணுறது.
ம். ம். ம்.
அது மாதிரி பெற்றவங்க என்ன பண்ணணும்னா, என் குழந்தைக்கு நல்ல அறிவை கொடு, இந்த உலகத்தில் நிலையான பொருள் அறிவு, அதை என் புள்ள அடையணும், அதுக்காக நான் என்ன பாடு ஒன்றா படுறேன் அப்படின்னு போயிட்டு பண்ண பழக்கம் பண்ணணும்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்துட்டா நல்லா இருப்பாங்கன்னு நினச்சிக்கின்னு சேர்க்குறாங்க.
ம்.
பிள்ளைங்களுக்கு நிறைய சொத்து சேர்க்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னும் போது பிள்ளைங்க நல்லா படித்து நிறைய சொத்தெல்லாம் சேர்த்த உடனே உன் தயவே வேணாம், நீ எங்கன்னா யாரை கட்டின்னு போயிட்டு, நான் எனக்கு சொத்து இருக்குது, என் பொண்டாட்டி இருக்கிறா, எனக்கு அறிவு இருக்குது, நான் போச்சுக்கிறேன்னு தெத்திடுறாங்க பெற்றவங்களை.
ம்.
இப்போ அதான் காரணம். ஏன் சொல்கிறேன்னா, போன மாதத்துக்கு முன் மாதம் ஒரு அம்மா வந்திருந்தாங்க பாடியிலேருந்து. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இங்கே வந்தாங்க.
ம்.
ஒரு பையன் அமெரிக்காவில் இருக்கிறானா, ஒரு பையன் இங்கே இருக்கிறானா. நல்லா படிக்க வச்சுக்கிறாங்க, நிறைய சொத்து சேர்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லா வசதியும் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து இவங்களை அடித்து வயசான காலத்தில் தொல்லை கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இட்டுன்னு போய், நீ எனக்கு அப்பா அம்மா இல்லை, நான் உங்களுக்கு புள்ள இல்லைன்னு எழுதி கொடுத்து வந்துக்கிறாங்க.
ம்.
அவங்க என்கிட்ட வந்து என்ன பண்ணாங்கன்னா, வீடு இருக்குது பாடியில், நான் ஆசிரமத்துக்கு எழுதி கொடுத்துட்றேன், நாங்கள் இங்கேயே தங்கிக்கணும். நாங்கள் இங்கே காலையில் வரணும், சாயந்தரம் போகணும், இங்கே யாரையுமே நான் தங்க வைக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் வேறு ஆசிரமம் எங்கன்னா இந்த பணம் கட்டிட்டா கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி ஆசிரமம் நிறைய வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி இடத்துக்கு போயிடுங்கன்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, பசங்களுக்கு போதனை நல்ல அறிவை சொல்லிக் கொடுக்கணும். பெற்றவங்க ஆசையை வளர்க்குற மாதிரி சொல்லி கொடுத்து, அது ஆசை அந்த பிள்ளைங்களுக்கு வளர்ந்த உடனே பெற்றவனையே மறந்துட்டு ஆசையிலே அலையிறான். இதுக்கு அடிப்படை பிள்ளைங்களை மட்டும் குறை சொல்ல முடியாது, தாய் தகப்பனும் அதுக்கு அடிப்படையாக இருக்கிறான். அவன் பிறந்த உடனே பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு வழி சொல்லி கொடுக்குறான், பாசத்தை வளர்க்கறதுக்கு வழி சொல்லி கொடுக்கல. அதனால் அவன் பாசம் மத்து போயிடுறான். அதனால் பெற்றவங்களை இந்த காலத்தில் அதிகமாக மதிக்கிறது இல்லை பிள்ளைங்க. இதுக்கு காரணம் பிள்ளைங்க மேலே மட்டும் குறை சொன்ன போது அது தாய் தகப்பனும் அது காரணமாக இருக்கிறாங்க. அதை மாற்றிக்கணும். நம்ம பிள்ளைங்க நல்லவனாக வாழணும், நல்ல அறிவாளியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படணும். நல்ல பணக்காரனாக இருக்கணும்னா பணம் வந்தோடனே எல்லாரையும் உதாசனப்படுத்திடுவாங்க இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
புருஷங்கையில் பண் துட்டு இருந்துச்சுன்னா பொண்டாட்டி அடங்கி ஒடுங்கி இருக்கிறான். பொண்டாட்டி போய் சம்பாரிச்சு புருஷங்கையில் துட்டு இல்லைன்னா நைனா படுவெல்லாம் துவைச்சு போய் நான் ஆஃபீஸ் போய் வர வரைக்குன்றாங்க.
ம்.
காரணம் என்ன? வருமானம் அவங்க கிட்ட இருக்குது. இவன் ஆம்பளைன்றது இழந்துட்டான், சும்மா ஒப்புக்கு சுற்றின்னு வரான். அது மாதிரி பசங்களுக்கு காசு ஆசையை வளர்க்கக்கூடாது, அறிவை வளர்க்கணும். அறிவை வளர்த்தா பாசம் இருக்கும் இல்லையா? ஆசையை வளர்த்துட்டா பாசம் போயிடுது. அதனால் தாய் தப்பெல்லாம் இன்றைக்கி நிறைய அனாதை ஆசிரமத்தில் விட்டுடுறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுண்ணா?
இதையா இது இந்த பக்தியில் அவங்கள எப்படி கொண்டு வர்றதுக்கு என்ன வழி பண்ணலாம்?
எது பக்தி? எது பக்தி?
பக்தி ஆன்மீகத்தில் கொண்டு வர்றதுக்கு.
பக்தி குழந்தைங்களை கூட்டுன்னு போகிறான், நான் நல்லா படிக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கோ, நான் நல்லா வாழணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கோ.
ம். ம்.
அதானே சொல்லிக் கொடுக்குற பக்தியில்.
சொல்லு.
ஆமாம், அதான் சொல்லி தராங்க.
நான் தெளிவானவனாக இருக்கணும், நான் நல்ல அறிவாளியாக இருக்கணும், நான் நல்லவனாக இருக்கணும், நான் கும்பிட்றான் சொல்லு.
இல்லை இல்லைங்கய்யா,
பின்ன அப்புறம் அவன் எதை கும்பிட்டானோ அது கிடச்சிது அவனுக்கு.
அதான் உங்களோட அறிவுரையே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன் அப்படின்னு.
என்னுடைய அறிவுரையெல்லாம் எவனும் கேட்க மாட்டான். சொல்ல வேண்டியது என் கடமை, கேட்கறதும் கேட்காதும் அவன் இஷ்டம். நான் அறிவுரை சொல்லி இந்த உலகம் மாறுறதா இருந்தா எத்தனை மகான் வந்து எவ்வளோ சொன்னா மாறாத உலகத்தை நானா மாற்றிட முடியும்?
உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு பேர்த்த மாற்றலாம் இல்லைங்கய்யா.
ரெண்டு பேரும் இல்லை, லட்சக்கணக்கில் மாறிக்கிறாங்க.
ஆமாங்க.
எனக்கு அவ்வளோ போனவங்க வருது, சாமி மிருகம் மாதிரி வாழ்ந்துன்னு இருந்தேன், உங்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு இன்னைக்கு மனுஷனாக வாழறேன் அப்படின்னு லட்சக்கணக்கில் பொண்ணு வருது இல்லையா?
ம் ம்
அது மாதிரி மாறி இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் மாற்றிடுவாங்க மாற்றிடலாம் அப்படின்லாம் நான் நினச்சேன்னா என்னை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டான். ஏன்னா மனுஷன் எப்போ நல்லவன் ஆவான் தெரியுமா? எப்போ நல்லவன் ஆவான்?
இறக்கும் தருவாயில் தானே நல்லா வாங்கய்யா.
இறக்கம் தருவாயில நல்ல
சாகுன்னு சாகப்பட்ட இடத்துல நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி நிறையா பேர் சொத்தை ஏமாற்றிட்டேன், இதெல்லாம் பண்ணது தப்பு, சொந்த பந்தத்தை இழந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ அந்த நேரத்தில் நான் எல்லாத்தையும் உணர்ந்து இருக்கான்.
ஓ உணர்ந்துட்டானா அது உலகத்துக்கு என்ன உபயோகப்படுமா?
படாதுங்கய்யா.
அப்புறம் அவன் உணர்ந்தா என்ன, செத்தான்னா சொல்ல.
ம்
எப்போ ஒரு மனிதன் நல்லவனா மாறுறான்னா அவன் வாழ்க்கையில நடந்து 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 எப்பெல்லாம் தோல்விகள் அடைஞ்சானோ அப்போ நல்லவனா மாற ஆரம்பிக்கிறான்.
ம் ம்
இவ்வளவு தோல்விக்கு காரணம் என்னுடைய ஆசையே. இந்த ஆசைகளை அடங்கி இருந்திருந்தேன்னா நான் நல்லவனாவே இருந்திருப்பேன்.
ம்
இந்த ஆசையால் நான் கெட்டவனானேன். இனிமேல் இவ்வளோலையும் தோல்வி அடைஞ்சேன், இனி நான் நல்லவனா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அரசியல்வாதிக்கிறான் தெரியுமா?
ஆ
அவன் வரும்போது கண்டதை புள்ளி விடுவான்.
ம்
பத்து தேர்தலில் தோற்று போட்டான்னு வச்சுக்கோ, அப்போ தான் அவன் யோசிப்பான், ஐயோயோ நம்ம இப்படி புழுவக்கூடாது, இனிமேல் நல்லவனாகவே இருக்கணும்ன்ட்டு. அந்த மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கையில் எப்போ ஒருத்தன் தோல்வி அடைகிறானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி வரும். எப்போ ஒருத்தன் உடனே வெற்றி அடைகிறானோ அவனுக்கு இருக்கிற அறிவும் மங்கி போயிடும். ஒருத்தன் அறிவாளி ஆக்கிறதே தோல்வி தான்.
தோல்விதான். இடத்துல நம்ம மனதை கட்டுப்படுத்தி நம்ம எந்த இடத்துல ஏங்க கரெக்டாக தியானம் பண்ணணும்?
எப்பவுமே தியானத்தில் உட்காந்து என் மனதை கட்டுப்படுத்தணும்னு நினச்சினாவே மனம் வளர்ந்ததுன்னு அர்த்தம்.
ம் ம்
என்னது
மனம் வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம்.
வளர்ந்துடுச்சின்னு அர்த்தம். ஏன்னா நீ இதை கட்டுப்படுத்துற அதை கட்டுப்படுத்துறேன்னு படுத்த முடியாது உன்னால்.
ஆ
அதெல்லாம் கட்டுப்படுத்தினேன், நான் என் மனசை தியானத்தில் கட்டுப்படுத்திடுங்க அப்படின்ட்டா ஒருத்தவங்க கூட உலகத்தில் எந்த தீ தீய செயலுக்கும் ஈடுபட மாட்டான்.
ம்
கடவுளை நான் தேடுறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னு போனீங்கன்னா அதுவாக அடங்கினா தான். நீ ஏன் அடக்கிடவே முடியாது எதையும்.
நீ ஏன் அடக்கணும்னு நான் சொல்லுவேன். இந்த நிலையில் சில அதிசயங்கள் நடக்கும்.
ம்.
அப்போ சீடருங்க சொல்லுவாங்க, சாமி இந்த மாதிரி அதிசயம் வந்து நான் அதையே பார்த்தேன்னு. நீ ஏன் அதை பார்த்தேன்னு?
ம்.
பார்த்தீங்கன்னா அது மறைஞ்சு போயிடும். பார்க்குறேன்னா மனசு வந்துச்சுன்னு அர்த்தம். பார்க்கலன்னா மனம் இல்லை, ஆன்மா பார்த்துங்கிறதுன்னு அர்த்தம். நீ அசையாமல் நிற்கணுமே தவிர ஐயோ இது நல்லா இருக்குது, எப்படி இருக்குது, இது எங்கே போகுது அப்படின்னு நம்ம போய் மறைஞ்சு போயிடும் உனக்கு. அது மாதிரி என் மனசை தியானத்தில் நான் அடக்கிறேன்னா மனசு பெருசாகுதுன்னு அர்த்தம். மனசுக்கிட்டெல்லாம் போகக்கூடாது. நான் பாட்டு உட்காந்துங்கிறேன், ஐயா நீயே எல்லாமே அப்படின்ட்டு உட்காந்தீங்கன்னா அது தானாக அடங்கணும். நீ ஏன் அடக்கிட முடியும்? அடக்கினீன்னா நீ செத்து போடுவ.
அதுக்கு இடம் எதுவும் இருக்காங்களாய்யா?
இடமெல்லாம் இல்லை. இப்போ ஆ
இந்த சு- இந்த நெத்தி இது மூக்கு இது சொல்கிறாங்க, இந்த நெத்தி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களையா, அந்த மாதிரி.
ஏன் பாடமே நடத்திடுறேன் இங்கே? பாடம் இங்கேயே சொல்லிட்டா மைக்கிலையா? அப்புறம் குரு என்னத்துக்கு, ஆசிரமம் என்னத்துக்கு, இது என்னத்துக்கு, ரோட்டில் உட்காந்து சொல்லிட்டு போடலாமே. அப்படியெல்லாம் சொல்கிறது இல்லை.
ம் சரிங்க.
இதெல்லாம் மறைமுகமாக சொல்லி கொடுக்குறது.
ம்.
ஆயிரம் பேரை உட்கார வச்சுட்டு சொல்கிறது இல்லை.
ம்.
குரு சிஷ்யன் ரெண்டே பேர் நாலு செவத்துக்குள்ள ரகசியம் இது.
ஆ சரிங்க சரிங்க.
அதை வந்து மைக்கு வச்சுக்கின்னு வீடியோ போட்டு உலகம் ஃபுல்லாக நீ பிழைக்கிறதுக்கு என்ன போட்டு பலி போடாத.
இல்லைங்கய்யா, இது வந்து அந்த சில வலைதளங்களில் நிறையா அப்படி பரவி வருதுங்கய்யா.
ஏன்பா அவன் பரவி அவனுக்கு தெரியல, அவன் பரப்பின்னுக்கிறான்.
ஆ அதைத்தாங்க கேட்குறேன்.
நம்ம ஏன்பா அப்படி பறக்கணும்?
ஆ.
எவனுமே நான் அதான் சொன்ன, நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன், நான் வந்து இன்னொரு ஆசிரமத்தை பற்றி பேச மாட்டேன், நான் வந்து இன்னொரு குருவை பற்றி பேச மாட்டேன்.
ம். ஆமாம் ஆமாம், அது ஒன்று. ம்.
அவன் இப்படி அவன் அப்படி இந்த குறை சொல்கிற வேலைலாம் எனக்கு கிடையாது. அதே நேரத்தில் இன்னொரு மதத்தை பற்றியும் திட்ட மாட்டேன். முஸ்லீம் அப்படின்னா இந்து மதத்தை திட்டணும், அப்போ தான் அவன் முஸ்லீம்.
ம்.
கிறிஸ்டின்னு அப்படின்னா இந்து மதத்தை திட்டணும், அப்போ தான் அவன் கிறிஸ்டினு.
ம்.
இந்துன்னா கிறிஸ்டினை திட்டணும், அப்போ தான் அவன் இந்து.
ம்.
முஸ்லீமா இந்த வேலையெல்லாம் யாரை திட்டி என்ன ஆக போகுது?
உண்மைங்க.
உன்னை திருத்திக்கிடான்னா அடுத்தவனை திட்டி என்ன ஆக போகுது? அதனால் நான் யார் எந்த குருவை பற்றியோ எந்த மதத்தை பற்றியோ தாழ்த்தியோ வாழ்த்தியோ பேச மாட்டேன். நான் எது உண்மை இருக்குதோ அதை சொல்லுவேன். நான் போன மாதம் கூட சொல்லியிருந்தேன் இயேசுநாதரை பற்றி.
ம்.
அதே நேரத்தில் கிறிஸ்து மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? அதுக்கு முன் மாதம் நபிகள் நாயகத்தை பற்றி பேசணும். முஸ்லீம் மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? இந்து மதத்தில் பேசுகிறேன், இந்து மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? எல்லா மதத்திலையும் குறைபாடுகள் உண்டு, எல்லா மதத்திலும் அறிவாளி தன்மையும் உண்டு. அதனால் ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்கிறது வந்து அவனுக்கு அதை பற்றி தெரியலன்னு அர்த்தம். இன்னொருத்தரை குறை சொல்கிறான்னா நான் யோகி நான் தான் அவரை போய் குறை சொல்லுவேன்னா, நான் அயோகி நான் தான் அவரை பற்றியே பேசுவேன், என்னை பற்றி பேச மாட்டேன்.
ம்.
அது மாதிரி எந்த மதத்தை திட்டுறதோ எந்த கடவுள் வழிபாட்டை திட்டுறதோ அது அவனுக்கு கடவுள் வழிபாடுன்னு தெரியல, மதத்தினுடைய அருமையும் தெரியலன்னு அர்த்தம். அதனால் நான் எந்த குருவை பற்றியோ மற்றவங்களை பற்றிலாம் நான் பேசுறதே இல்லை. என்கிட்ட கூட ஒருத்தர் ஒரு அம்மா கேட்டாங்க, இது மாதிரி ஒருத்தர் ஊர் கூட்டி கல்யாணம் பண்ணார், ஆனால் அவர்கிட்ட போன மொட்டை அடிச்சு விட்டா, அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்ட்டு. அது அவங்க ஆசிரமத்தினுடைய விஷயம், அதை ஏன் நான் பேசி கிடக்கணும்? அதுவா வேலை எனக்கு.
ம்.
அதனால் எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், நான் என்ன செய்கிறேன், நான் என்ன சொல்லி கொடுக்குறேன், இது மட்டும்தான் என்கிட்ட பேசணுமே தவிர இன்னொரு மதத்தை பற்றி அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னா அவங்ககிட்ட தான் கேட்கணும் அதை.
ம்.
இப்போ ஆன்மீகத்தை வந்து மீடியாவில் பேசுகிறான்.
ம்
நீ என்ன பண்ண, ஒரு மீடியா அவங்ககிட்ட வச்சுட்டு கேட்கணும், எப்படிப்பா இது மாதிரிலாம் பேசுகிற, எது எதுப்பான்னு போய் கேளு.
ம் ம்
ஆனால் என்கிட்ட கேட்கக்கூடாது. அடுத்தவனை பற்றி என்கிட்ட கேட்டால் நான் பதில் சொல்லவே மாட்டேன். சொல்லுப்பா.
சரி. அதாவதுங்க இப்போ ராகு கேது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சரி.
அது நம்ம ஆன்மாவோட சேர்ந்து வருமா, இல்லை அது தனியாக ராகு கேதுன்னு ஒரு இருக்காங்கய்யா?
ம் ராகு கேதுன்றது இடைகளை பிங்களை தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆன்மாக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அப்போ அந்த ஜோசியக்கார் போனோடனே உனக்கு ராகு கேது பிடிச்சிருக்கு.
அதான் அவங்ககிட்ட கேளுன்னு சொன்னேன். இப்போ தான் சொன்னேன் நான், இப்போ தான் நான் சொன்னேன். அவன் சொல்கிறான்னா இதை யார் சொல்கிறானோ விடை அவனை கேட்டால் தானே தெரியும்.
ம்
அடுத்தவங்க கிட்ட கேட்டால் எப்படி விடை தெரியும்?
அவங்க பதில் தெரியாதனாலே அவங்ககிட்ட கேட்குறது.
அதே எப்படி அவங்ககிட்ட நீ போய் கேட்டியா?
அவங்க
வீடு எடுத்துன்னு போ, வச்சுன்னு கேளு, என்னப்பா ராகு கேதுன்றியா, அது எங்கப்பா இருக்குதுன்னு கேளு போய்.
அவர் பரிகாரம் தாங்க சொல்ல சொல்கிறாங்க, செய்கிறாங்க.
அதான்பா, அதை பற்றி அவர்கிட்ட கேளு, என்கிட்ட கேளு. நான் யாருக்கும் பரிகாரமே பண்ணுன்னு சொல்ல, இங்கே பரிகாரம் பண்ணுறவங்க வராதிங்கன்னு சொல்கிறேன்.
ஆ சரி.
இங்கே வந்து மந்திரம் பண்ணுறது, தந்திரம் பண்ணுறது, தாயத்து கொடுக்குறது, வீட்டில் குழப்பம், அதுக்கு மருந்து இது கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் இங்கே கிடையாது.
ம்
இங்கே வெறும் தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வரணும்.
ம்
மற்ற விஷயத்துக்கு இடமே கிடையாது. மற்ற ஆசிரமத்தை குறை சொல்கிறதோ நிறைய சொல்கிறதோ என் வேலை இல்லை. புரிஞ்சிச்சா? என்ன சாமி சரியா சார் தப்பா சாமி? ஏதோ ஒரு நியாயம் சொல்கிற பெரிய மனுஷன்.
ஒரு ஆன்மா வந்து இப்போ ஒரு உடல் வந்து இறக்குதுங்கய்யா, இறக்குது. அதாவது சின்ன வயசுலேயும் ஒரு வயசுலேயும் குழந்தை இறக்குது, அஞ்சு வயசுலேயும் குழந்தை இறக்குது, இருபது வயசுலேயும் ஒரு இறக்குறாங்க, எண்பது வயசுலேயும் இறக்குறாங்க.
எண்பது வயசுலையும் இறக்குறான்.
இவங்க இந்த இடையில இறக்குறதுக்கு இறந்துடுறாங்க. இறந்தோடனே இவங்க அந்த அந்த இறந்த டயத்தில் கர்மவினை தீருது. அடுத்த ஜென்மத்தில் நீ இந்த உடல் இல்லைங்கய்யா, இந்த கர்ம
கர்ம வினை தீருதா? கர்ம வினை ஒரு மனிதனுக்கு தீர்ந்து போச்சுன்னா பிறப்புன்றதே ஒன்று இருக்காது.
ம்
கர்ம மா மனுஷன் கொண்டு போகிறத இந்த இவ்வளோ பில்டிங் இருக்குதுல்ல, இதெல்லாம் எந்து.
ஆ
ஆனால் நான் போகும் போன உடனே இந்த பில்டிங்கெல்லாம் எந்துன்னு தெரியாது. தெரிஞ்சதுன்னா உலகம் விபரீதமாக மாறி போயிடும். அப்போது இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் நினைவு. இந்த உடல் விழுந்து போச்சுன்னா உயிருக்கு அது நினைவு கிடையாது. அப்போது உடல் கூட என்ன வருது அப்படின்னா எந்த பொண்ணோ பொருளோ சொத்தோ சுகமோ பொருளோ பாசமோ எதுவுமே வராது. மனிதன் கூட வரக்கூடியது ஒவ்வொரு மரணத்திலையும் அவன் செய்த புண்ணியமும் அவன் செய்த பாவம் தான். அதை தூக்கின்னு தான் திரியிறான். அதுக்கு ஏற்ற மாதிரி பிறப்பு எடுக்கிறான், அதுக்கு ஏற்ற மாதிரி மரணம் அடைகிறான். மனிதனுடைய, நான் ஏற்கனவே சொல்லுகிற, ஒரு மனுஷனுக்கு பதினஞ்சு மூச்சு.
ம்
அந்த பதினஞ்சு மூச்சு அவனுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லாத சீராக ஓடுச்சுன்னா அவன் நூறு வயசு வரைக்கும் வாழ்வான்.
ஆனால் அவனுடைய மூச்சு ஒரு நாளைக்கு இருபது ஓடுச்சுன்னா என்ன ஆகும்? நூறு வயசு வரைக்கும் இருக்கிறவனு ஐம்பது வயசில் சாவான் இல்லையா? மனிதனுக்கு பிறப்புக்கும் இறப்புக்கும் அவன் வாழ்க்கைக்கும் வாழ வைக்கிறதுக்கும் காரணம் மூச்சு தான் காரணம். இங்கே கடவுளுக்கே வேலை கிடையாது. கடவுளுன்றது சும்மா சொல்லி ஏமாத்தின்னுக்கிற விஷயம். கடவுளுன்றதே உன் மூச்சு தான். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், க காற்றே கடவுளுன்னு சொல்லியிருந்தேன். அதனால் உனக்குள்ளே காற்று இல்லைன்னா எந்த கடவுளும் எல்லாத்த விட உலகத்தில் கடவுள் எதுனா சோறு தான். அதனால தான் இந்து மதம் மாதிரி புனிதமான மதம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால தான் சாப்பாடெல்லாம் போட்டு அதுக்கு கற்பூரெலாம் கொளுத்தி அதை உழுந்து கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். கடவுள் வந்து காப்பாற்றுவார்னு ஒரு பத்து நாள் ஒரு ரூமில் போட்டு போட்டு ஒருத்தனை. கடவுள்லாம் கிடையாதுடா, சோறு தாண்டா கடவுள்னு போடுறவனுக்கு சோறு கொடு. பதினஞ்சு நாள் போட்டு தோறு தோற கதுவை கடவுள் இருந்து வந்து காப்பாற்றுவார்னு செத்து போயிருப்பான். சோறு தொண்ணு நல்ல தடகாத்தமாக வெளியே வருவான். அப்போது இந்த உலகத்திலேயே கடவுள்ன்றது எதுன்னா ஆகாரம் தான். அன்னம்னு ஒன்று இல்லைன்னா கடவுளுன்னு ஒன்று இல்லை. போ
இப்போ கர்ம வினை, இப்போ ஐயா கர்ம வினை வந்து உடம்புல பழம் இருக்கிற தொட்டியும் தான் இருக்குமா? இப்போ நம்ம உடம்புல பழம் இல்லாட்டி இறந்துடுறோம்.
பழமா?
அதாவது உடம்புல சத்து, அதாவது கர்ம வினை, அதாவது பாவங்களை தீக்கிற தொட்டி நம்ம உடம்புல சத்து இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உடம்புல சத்து இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம இறந்துடுறோம். அப்போ அடுத்த ஜென்மத்துக்கு பிறக்கிறதுக்கு தான் இந்த உடம்புல சத்து இல்லாமல் எனர்ஜி எப்படி
உடம்ப சத்து வச்சுக்கின்னு பாவத்தை தீர்த்துடுவியா? பாவத்தை சேர்த்துப்ப.
அப்படிங்கய்யா?
பாவம் தீர்றது உடம்பு பலத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஆ.
பாவத்தை செய்தது மனம், உடம்பா செய்தது.
ஓ,
இப்போ இங்கே வர சொன்னது உடம்பு வந்ததா உன் மனம் சொல்லிச்சாங்க போக சொல்லி.
மனந்தாயா?
அப்போ மனம் தானே பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் காரணமான பொருள், உன் உடம்பு இல்லை.
ஆ.
அதுக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு இது எதிராக அந்த பொண்ணை லவ் பண்ணணும்.
ம். ம்.
இந்த பையன் என்ன பண்ணுவான், அந்த அங்கே இருக்கிற ஒரு சின்ன பையனை பிடிச்சிக்கின்னு ஒரு பத்து அஞ்சு அவங்ககிட்ட கொடுத்து இந்த லெட்டர் அங்கே கொடு, அந்த லெட்டர் இங்கே வாங்கி அப்படின்னு வாங்கின்னு வருவான். அது பெரியவங்க பார்க்காத வரைக்கும் ஓடி இருக்கும். பெரியவங்க பார்த்தா சாத்து சாத்துன்னு அந்த பையனை பிடிச்சி சாத்துவாங்க.
ம்.
ஆனால் பாதிச்சது பையன், உதப்படுறது பை பையன், வருத்தப்படுறது இவன் மனசு.
ம். ஆமாங்க.
ஆனால் இவன் உடம்பு இல்லை. அந்த மாதிரி உடல் வந்து பாவத்தை அனுபவிக்குது, ஆனால் உடல் செய்யலை, மனம் செய்யுது.
ஆ. ஓ ஓ.
ஆனால் உடல் அனுபவிக்கும் போது மனம் வருத்தப்படுது. இதுதான் பிறப்பினுடைய ரகசியம்.
அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு. இது இயேசுநாதர் சொல்கிறாரு பைபிள் பைபிளில்.
இயேசுநாதர் சொல்கிறாரா? அவர் வந்து மிகப்பெரிய ஞானி. அவரை உலகத்தில் இருக்கிற எல்லாரும் கொண்டாடணும், அதோட நிப்பாட்டணும். ஏன்னா அதோட நிப்பாட்டத்தோட விளைவு தான் அதுக்கப்புறம் யாரும் இயேசுநாதரும் ஆகணுன்ற ஆசை வரல. எல்லாரும் அவரை கும்பிட்றதோட நிறுத்திட்டாங்க. ஆனால் அவரை வழிபடுற எல்லாரும் நானும் ஒரு நாள் இயேசுவாக மாறணும், இயேசு எதை அடைஞ்சாரோ அதை நானும் அடையணும்னு எல்லாருக்கும் ஆசை வரணும். யாருக்கு? இயேசுநாதரை கும்பிட்ற எல்லாராலையும் அது முடியும். ஆனால் யாரும் பண்ணுறதில்ல. அப்போ இங்கே ஏன் அதை சொன்னாருன்னா, அவரே ஒரு விஷயம் சொல்கிறாரு. யாரை பற்றி சொல்கிறாருன்னா ஃபாதர்களை பற்றி சொல்கிறாரு.
வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளே என்றார். யாரா? சர்ச்சில் இருக்கிற ஃபாதர்களை சொல்கிறார். இதெல்லாம் தேவையில்லாத வேலை பண்ண முடியாது இல்லைப்பா, அப்புறம் எடிட் பண்ணிக்கணும். சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிவிடுவோம். அவரே சொல்ல, யார் ஏசுனா நான் சொல்ல நீ சொல்ல இல்லை, போட்டோம் போட்டான் கேட்டுக்கிட்டவங்க முதல்ல யார் சொல்கிறது? ஏசுநாதரே சொல்கிறாரு. ஏசுநாதரை பற்றி பேசுகிற ஃபாதர்களை சொல்கிறாரு. வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறடா நீன்றாரு ஊரா வாரவங்கள. புரியுது? ஏன்னா அவன் புக்கை வச்சுட்டான். புக்கில் இருக்கிறத திருப்பி கிளிப்புள்ள மாதிரி சொல்லுவானே தவிர ஒரு நாளும் அவன் இயேசு மாதிரி சிந்திச்சதே கிடையாது. பைபிளில் இருக்குது இத்தனாவது இத்தனாவது அதிகாரம் இத்தனாவது லைனுன்னு இவன் சொல்லுவானே தவிர ஒரு நாளும் இவனோட ஞானத்தையும் அங்கே சொல்லவும் முடியாது. உள்ளே இருந்து சொல்லுவான். அதனால் இயேசுநாதரே சொல்லிட்டாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளேன்னாரு. அப்போ அங்கே ஏன் சொன்னாருன்னா, இவன் படிச்சுனேங்கிறான்ப்பா, அதிக படிப்பு உடலுக்கு இளைப்புன்னு சொன்னது காரணம் என்னன்னா, இவன் தேஞ்சி தேஞ்சி கட்டெரும்பு கழுத கழுத கழ தேஞ்சி கட்டெரும்பு ஆன மாதிரி இவன் படித்து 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 எதுக்காக படிச்சேன்னு அந்த நோக்கத்தை விட்டுட்டு இவன் கடைசி வரைக்கும் ஃபாதராக இருந்தே செத்து போயிடுவான். அதே தான் படிப்பு ஒரு நாளும் பரலோகத்துக்கு போக முடியாதுன்றது தான் அங்கே இயேசுநாதர் சொல்லி வச்சுக்கிறது தான். ஆமாம், சொல்லு சாமி.
சுய கட்டுப்பாடு என்ன சாமி? சுய கட்டுப்பாடு அப்படின்னா என்ன?
சுய கட்டுப்பாடு. இப்போ நான் பேசினுக்கிறேன், இவங்கெல்லாம் கேட்டுன்னுக்கிறாங்க, இது சுய கட்டுப்பாடு. நானும் பேசிக்கிறேன், அவங்களும் பேசின்னு இந்த மாதிரி உலகத்தில் இப்படி தான் வாழணும்னு மனுஷன் கோடு போட்டு வாழணும். ஒரு மாடு எங்கே ஒன்றா மேயலாம், எப்படி ஒன்றா இருக்கலாம், ஏன்னா அது ஒரு மாடு. ஆனால் மனுஷன் தன்னோட இன்பத்துக்காக எதை ஒன்றா பண்ணுவேன், யாரை ஒன்றா கே யாரை ஒன்றா ஏமாற்றுவேன்னு சொல்லி போகாமல் தனக்கு ஒரு சந்தோஷம்னாலும் அதுவும் ஒரு நியாயமான நிலையில் வரணும் அப்படின்னு ஒழுக்கமாக வாழ்ந்தால் அதுதான் சுய கட்டுப்பாடு. இந்த ஒழுக்கத்தை மீறினவங்க சுய கட்டுப்பாடை வாழலை. புரியுதா? பாவ புண்ணியமே இங்கேருந்து தான் தொடங்குது. எப்படி ஒன்றா வாழலாம், என் சந்தோஷத்துக்காக நான் பத்து பேரோட கெடுக்கலாம் அப்படின்னு யாரெல்லாம் போகிறானோ அவன் தான் பாவம் மூட்டி சுமக்க போகிறவன். அப்போ ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால், சுய கட்டுப்பாடோடு வாழ்ந்தால் அவன் பாவத்தை பற்றி பயப்பட வேண்டியதே இல்லை. புரியுதா? இந்த கட்டுப்பாடு இருக்கிறவன் இறைவனுங்க அவனுக்கு துணையாக வருவான். அவனுக்கு யாரோட சப்போர்ட்டும் தேவையில்லை. ஏன்னா ஒழுக்கமாக இருக்கிறவன் இந்த உலகம் என்ன சொல்லுன்னா, பிழைக்க தெரியாத ஆளுப்பா அப்படின்வான். நல்லா ஏமாற்றி பிழைப்பான், பா அவர் எவ்வளோ உஷாருங்கன்னுவான். யாரையா ஏமாத்துறவரை உஷாருன்னுவான், ஒழுக்கமாக வாழணும் பிழைக்க தெரியாதுன்னுவான். இது இந்த உலகத்தோட நியதி. அதுவே முதல் லாஜிக்கே தப்பு. ஒருத்தன் வாழணும்னு வாழ்ந்தால் ஒழுக்கமாக தான் வாழணும், உழைக்கணும்னு வாழ்ந்தால் ஆயிரம் பேரை ஏமாற்றி வாழலாம். வாழ்ந்தவனுக்கு அவனோட வாழ்நாளே அதுக்கான பரிசு காத்திருக்கும். உழைச்சவனுக்கு அவனோட முடிவில் அதுக்கான பரிசை இறைவன் கொடுப்பான். அவனோட மரணமே அதை காட்டி கொடுத்துரும். இவன் வாழ்ந்தானா பொழைச்சானான்றது அந்த மரணத்தோட கடைசி நாளில் தெரிஞ்சிடும். ஊருக்கே காட்டி கொடுத்துருவான் இறைவன். புரியுதா? அதுதான் சொல்லுவேன்.
சாமி
முழுக்க முழுக்க ஆன்மீகமாக போதப்பா, மசாலாவே இல்லையே, நெடியே இல்லையே.
ஐயா, பாடுகின்ற பொருளெல்லாம் பதியே ஆகும்.
பாதம்
பாடுகின்ற பொருளெல்லாம் பதியே ஆகும். பதியில் நிற்கும் அட்சரம் அகாரமாகும். நாடுகின்ற பரமனது ஓங்காரமாகும். நலம் பெரிய பசுதானே உகாரமாகும். நீடுகின்ற சுழுமுனை தாரையாகும். நிறைந்ததோர் இடகலையே நாதவிந்தாம். ஊடுகின்ற ஓங்காரம் வித்தையாகும். ஒளியான அரியெழுத்தை ஊனிப்பாரேன். ஐயா, இதில் ஒளியான அரியெழுத்தை ஊனிப்பாரேன். அரியெழுத்துன்னு என்ன?
இது வரைக்கும் வராத ஒரு விஷயந்தான் அந்த அறிவு. ஏற்கனவே உள்ளே இருக்கிறது அறிவு கிடையாது. அது இந்த உடல் சார்ந்த இன்பத்தை போகிறதுக்கு உதவும், இறை ஞானத்தை அடையணும் அப்படின்னு அதுக்கு தான் அவர் சொல்ல வர்றாரு. அகா உகாரம்னா உடல்ன்றார் ஃபஸ்ட்டு. ஏன்னா உகாரம்னா இந்த உலக உலக பொருள் மாதிரி பஞ்சபூதத்தினால இந்த உடம்பை உகாரம்னுவாங்க. அப்போ அகாரம்னா நான் வந்து மூச்சு தான் அகாரம். இந்த உடலும் உயிரும் சேர்ந்து இயங்குது. அது எங்கே போய் இயங்குனா அறிவானது வரும். அதுதான் அங்கே சொல்ல வர்றார். புரியுதா? கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த விதையை நான் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து என்ன சொல்ல வர்றாருங்க?
பதியில் நிற்கும் அட்சரம் அகாரமாகும்.
பதி என்னும் அச்சரம் அகாரம்.
அகாரம்.
அதுதான் சொல்றது. அகாரம் மூலியமாக தான். அகாரம்னா சந்திரகல சமயம். அகாரம்னா நான் மேல்நிலைக்கு போகணும், இறைவனை அடையணும், என்ன நான் யாருன்னு உணரும்னா இந்த மூச்சு மேல்நிலையில் சந்திரகலையில் ஓடணும். அதுதான் அகாரம். அதுதான் எட்டினோடு இரண்டு அறிந்தில்லாத எனையே ஏற்றினை ஏற்றினே பட்டி மண்டபம் ஏற்றினே மாணிக்க வாசகரே சிவபெருமானுக்கு முன்னாடி கதறாரு. எப்பா எனக்கு எட்டுன்னா என்னன்னு தெரியாது, ரெண்டுன்னா என்னன்னு தெரியாது, என்னை கூட்டுன்னு வந்து இவ்வளோ பெரிய இடத்துல உட்கார வச்சேப்பா அப்படின்னு மாணிக்க வாசகர் இறைவனுக்கு முன்னாடி அழுறாரு. அகாரம் உகாரம்னா இந்த எட்டும் ரெண்டும் தான் அகாரம் உகாரமாக. இந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்து பத்துன்ற ஒரு இடத்தை தொடணும். தொடக்கூடிய வித்தையை தெரிஞ்சிருக்கணும். சொன்னால் சொன்ன மாதிரி நிற்கணும். அப்படி போனால் அங்கே நமக்கு அறிவானது உதயமாகும். அப்போ அறிவாக இருக்கிற ஒரு பொருளை உணரணும்னா முதல்ல நான் அறிவுள்ள பொருளை ஆகணும். அறிவுள்ள ஒரு பொருளுக்கு இந்த புலனை பற்றிக்கும் அவசியம் கிடையாது, மனசை பற்றியும் கவலை கிடையாது. அது இந்த ரெண்டுத்தையும் விட்டுட்டு சுயத்தில் நிற்கும். சுயம்னு என்ன என்ன அர்த்தம்? சித்தம் தெளிந்து அது சிவமாக நிற்கும். அதுதான் அங்கே சொல்ல வரேன்.
சுவாமி, அரியெழுத்துன்னு என்ன சாமி? அரியெழுத்து,
ஹரி
ஒளியான அரியெழுத்தை ஊனிப்பாரேன். அந்த அரியெழுத்து என்ன சாமி? லாஸ்ட்.
ஒளியான அரியெழுத்தை ஊனிப்பாரு. அதுதான் அகாரன்றது தான் அது விஷயம். அந்த ஊனிப்பாருன்னா அந்த சந்திரகலையில் அங்கே நிற்க படைக்கணும். இங்கே ஓடுற வரைக்கும்பா, இங்கே ரெண்டே ரெண்டு மூச்சு தான்ப்பா. இங்கே ஓடுற வரைக்கும் சூரியகலையாகவும் சந்திரகலையாகவும் மூச்சு ஓடுது. மேல்நிலையில் என்ன ஆகணும்னா இந்த சூரியகலையை ஒடுங்கி சந்திரகலையில் மூச்சு ஓடணும். ஆனால் அது சந்திரகலையில் ஓடுதான்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஊனிப்பாரு என்னன்னா நான் எனக்கு தெரிஞ்சு அங்கே நடக்கணும். தானாக நடந்தால் பாலைவனத்தில் மழை பெஞ்சா யாருக்காவது பத்து பைசா பிரயோஜனம் இருக்குதா? இல்லை. அந்த மாதிரி எனக்கு தெரியாமல் என் உடம்புக்குள்ளே நடந்தால் எதுவுமே பயனில்லை. பாடம் பண்ணக்கூடிய எனக்கு தெரியணும் எப்போ மூச்சு எந்த கலையில் ஓடுதுன்ற அந்த நாலேஜு எனக்கு வேணும். அப்போ தான் நான் மேல்நிலையில் அந்த கலையை கொண்டு போய் நிறுத்த முடியும். அந்த கலையை எப்போ நிற்கணும்? பதினாறு கலையில் போய் நிற்கும். அப்போ தான் சிவனுக்கு ஏன் நிலவு வச்சான்னு தெரியும், சிவன் கழுத்தில் ஏன் பாம்பு சூடி நிற்குதுன்னு தெரியும், அங்கே ஏன் கங்கை சோ சொரியுதுன்றதும் அந்த பதினாறு கலையில் சந்திரன் ஓடும்போது தான் தெரியும். அதை யார் சொல்லுவான்னா போகிறவங்களால் அதை சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒரு குருவானவர் தான் அந்த இடத்துல போகும்போது அதை சொல்லிக் கொடுப்பாரு. இதுதான்ப்பா அதுன்றதை புரிய வைப்பார். அதுதான் ஊனிப்பாரு.